பவர் கட் ஆனாலும் சரி, எவ்வளவு பெரிய ஃபிளட் வந்தாலும் சரி, எவ்வளவு அடிச்சாலும் இவன் தாங்குவான். ஏன்னா அப்பேற்பட்ட ஒருத்தன் தான் கொண்டு வந்திருக்கோம். இவனுக்கு கரண்ட் தேவையே கிடையாது. ஏன்னா இவன் எல்லாமே சோலார் தான். ஸோ அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்படி என்ன ப்ராடக்ட் இருந்தா ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம். அப்படி என்ன லைட் தானே பார்த்துருப்பீங்க. இவனை பாருங்க, முன்னாடி ஒரு டார்ச் வந்துடும். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்இடி ஒரு லைட் வந்துடும். ஸோ இது வேணாம், இன்னும் எனக்கு வேணும் லைட்னா இந்த மாதிரி பல்பும் கொடுத்துருக்காங்க. மூணு பல்ப் கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா நீங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா கழட்டிக்கலாம். இந்த மாதிரி ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மூணு லைட் கொடுத்தாச்சு. இது எப்படிப்பா சார்ஜ் பண்ணுறதுதான் கேட்பீங்க. இப்போ ஃபிளட் டயத்துல நம்ம சார்ஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவீங்க. ஸோ அதுக்காக தான் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து சோலார்லையும் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். கரண்ட் இருந்துச்சுன்னா கரண்ட்லையும் சார்ஜ் பண்ணிக்கலாம். பாத்துக்கோங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையாது, மொபைல சார்ஜும் பண்ணிக்கலாம். இவன் வேணுன்றவங்க இவனை வாங்கிக்கோங்க. இல்ல அப்படின்னா அடுத்து ஒருத்தன் இருக்கான், இவனை பாருங்களேன். இவன் வந்து என்ன பண்ணுவான்னா, இவனுமே சோலார் தான், கரண்ட் தேவையே கிடையாது. இதுலயுமே பாத்துங்க, இந்த மாதிரி முன்னாடி ரெண்டு லைட் இருக்கு, பின்னாடி ரெண்டு லைட் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த பவர் எதுக்கு தேவையோ அது அந்த மாதிரி நீங்க வந்து வச்சுக்கலாம். பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் எதுனா நீங்க படிக்கிறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இதை விட எங்களுக்கு வீடே கொஞ்சம் பிரைட்னஸா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து இவனை வாங்கிக்கலாம். இவனை பாருங்களேன், இவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, இவனுக்குமே கரண்ட் தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கா ரிமோட்லாம் கொடுத்துருவாங்க, ஆன் ஆஃப் தான் ஜஸ்ட். ஸோ இதுக்கு வந்து பவர் இல்லைன்ட்டேன். அப்போ பவர் எங்க இருந்து வரும்னா இவனுமே சோலார் தான். ஸோ இப்போ நான் காமிச்ச மூணு ப்ராடக்ட்டுமே சோலார் சம்மந்தப்பட்டது தான். ஸோ இதனால வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் என்னன்னா, நீங்க கரண்ட்ல சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சென்னையில எப்போ ஃபிளட் வரும் தெரியாது, எப்போ மழை வரும் வெயில் அடிக்கும் அப்படின்னு தெரியாது, கரண்ட் எப்போ கட் ஆகும் தெரியாது. ஸோ அந்தந்த டயத்துக்கு நம்ம வாங்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் எப்பயாவது வரும். ஸோ வாங்க நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க.